அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது நிம்மதியான தூக்கம் வர வேண்டுமா, செய்ய வேண்டியவை என்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அன்றாடம் ஓடி வேலை செய்து களைத்து போகும் மனிதனுக்கு புத்துணர்வு தருவது ஆழ்ந்த தூக்கம்தான். சிலர் கட்டாந்தரையில் படுத்தால் சூட சுகமாய் தூங்கி விடுவார்கள். இன்னும் சிலர் பஞ்சுமெத்தையில் படுத்தாலும் தூக்கம் வராமல் தத்தளித்து கவலைப்படுவார்கள். இதற்கு வாஸ்து சாஸ்திரப்படி படுக்கையறை அமைந்தால் இது போன்ற பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நமது பூமி மிகப்பெரிய காந்தக்கல் போன்றது. பூமியின் வடதுருவம் காந்த அதிர்வுகளை எழுப்பி அனுப்புகிறது. தென் துருவம் அந்த அதிர்வுகளை பெறுகிறது. இந்த அதிர்வுகளின் ஓட்டம் தொடர்ந்து இரவிலும் பகலும் இடைவிடாது நடந்து கொண்டே இருக்கின்றன. நமது உடலில் பல்வேறு அமைப்பில் இரும்பு சக்திகள் உள்ளது. மூளையில் உள்ள திசுக்களில் இருந்து பல்வேறு அதிர்வுகள் உற்பத்தியாகி உடல் முழுவதும் பரவி பாதங்கள் வரை சென்றடைகின்றன. அதனால் நமது உடலும் ஒரு காந்த சக்தி போல செயல்படுகிறது. இதனால் தான் தலைப்பாகம் வடை துருவமாகும், பாதங்கள் தென் துருவமாகவும் செயல்படுகிறது என்கிறது அறிவியல். தெற்கில் தலை வைத்து படுப்பது நல்லது என்கிறது வாஸ்து சாஸ்திரம். அந்த திசையில் தலை வைத்து படுத்தால் தான் ஆழ்ந்த தூக்கம் வரும். தென் திசையில் தலை வைத்து படுப்பதனால் தலையில் வடதுருவ சக்தியும் பூமியின் தென் துருவ சக்தியும் ஒன்றாக ஒன்று ஈர்த்து நல்ல ஆழ்ந்த உறக்கத்திற்கு வழிவகுக்கிறது. எந்த பெட்ரூமில் அமைத்தாலும் தெற்கு திசையில் உள்ள சுவரை ஒற்றியே தலை வைத்து படுக்கும்படி அமைக்க வேண்டும். வடக்கு திசையில் தலை வைத்து கண்டிப்பாக படுக்கக்கூடாது. கிழக்கு மேற்கு திசையில் தலை வைத்து படுக்கலாம், அதில் தவறில்லை. பெட்ரூம் கதவு பாத்ரூம் கதவு எதிரெதிரே படுக்கக்கூடாது. முகம் பார்க்கும் கண்ணாடி எதிரே இருக்குமாறு படுக்கக்கூடாது. பெட்ரூமின் வடக்கு கிழக்கு சுவர்களில் அதிகமாக எடையுள்ள பொருட்களை வைக்கக்கூடாது. கோணமாக படுக்கை போடக்கூடாது என்பது வலியுறுத்தப்படுகிறது. கிழக்கு திசையானது சூரியன் சக்திகளை நன்றாக ஈர்த்து பரப்புவதால் கிழக்கில் தலை வைத்து படுப்பதன் மூலம் நல்ல சக்தி நமக்கு கிடைக்கும். மூளை சுறுசுறுப்புடன் செயல்பட்டு படிப்பிலும் செயலிலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குழந்தைகள் கிழக்கு திசையில் தலை வைத்து படுத்தால் அவர்களுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மேற்கில் தலை வைத்து படுப்பதனால் கனவு தொல்லை ஏற்படலாம். வடக்கில் தலை வைத்து படுப்பதனால் உடல் நலம் அடிக்கடி பாதிக்கப்படும். தெற்கில் தலை வைத்து படுப்பதுதான் சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்க நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கின்றன. தூக்கம் இல்லாமல் தவிக்கும் மக்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். அவனால் தேவையில்லாததை மனதில் போட்டு தேவையில்லாததை மனதில் போட்டுக்கொண்டு எந்த ஒரு நிலை வலைகளில் எவரேனும் பணம் கொடுத்துவிட்டு தவிப்பவர்கள், முக்கியமாக பணத்தை வேறு ஒருவரிடம் கொடுத்துவிட்டு தத்தளித்து கொண்டிருப்பவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு தூக்கம் வராமல் இருப்பார்கள். எதை நினைத்தாலும் அதனை இறைவனிடம் ஒப்படைத்துவிட்டு நீங்கள் நிம்மதியாக உறங்குங்கள். ஒரு சிலர் அதிக நேரம் தூங்குவார்கள், ஆனால் அசதியாக இருப்பார்கள். சிலரோ குறைவான நேரம்தான் தூங்குவார்கள், மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். ஆழ்ந்த தூக்கமே இதற்கு காரணம். நிம்மதியான தூக்கம் வர இடது கை கீழே இருக்கும்படி குளிக்காத்து படுத்து உறங்க வேண்டும். ஏனென்றால் இடது பக்கமாக படுத்திருக்கும் பொழுது உடல் அந்த பாகத்தை அழுத்துகிறது. இதனால் சுவாசம் வலது நாசி வழியாகத்தான் வரும், இடது நாசி வழியாக வராது. வலது நாசி வழியே மூச்சு வந்தால் மனநிலை அமைதியாக நல்ல நினைவுகள் உள்ளதாக இருக்கும் என நாடி சாஸ்திரம் சொல்லுகிறது. படுக்கும்போது இடது பக்கம் மொழி கழித்து படுக்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்லுவதற்கு இதுவே காரணம். என்ன தூங்க கிளம்பிட்டார்கள் என்றால் முக்கியத்துவமாக சிறப்பாக தூங்க வேண்டும் என்பதே இதன் முக்கிய நோக்கமாகும். நிம்மதியாக படுத்த உடனே தூக்கம் வர தினம் ஒரு நேரத்தில் உறங்கி எழுவதை பின்பற்றுதல், படுக்கை அறையில் வெளிச்சம் மற்றும் சத்தத்தை குறைத்தல், தூங்குவதற்கு முன்பு காபின் மற்றும் மதுபானங்களை தவிர்த்தல் மற்றும் படுத்தவுடன் தூக்கம் வர ஏனென்றால் எழுந்து சிறிது நேரம் வேறு ஏதேனும் செய்துவிட்டு மீண்டும் படுப்பது போன்ற செயலை செய்யலாம். தினமும் ஒரே நேரத்தில் உறங்கி ஒரே நேரத்தில் எழுந்திருப்பது உங்கள் உடலில் உயிரியல் கடிகாரத்தை ஒழுங்குபடுத்துகிறது. உங்கள் படுக்கையறை இருட்டாகவும் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தேவைப்பட்டால் காது அடைப்பான்கள் அல்லது கண் உரைப்பைகளை பயன்படுத்தி கொண்டு செயல்படலாம். இதனை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். இருந்தும் வேலை செய்துவிட்டு டிவி பார்த்து அல்லது செல்போன் பயன்படுத்துவதை தவிர்த்து விடுங்கள். இதனால் படுக்கை அறை தூக்கத்தை தொடர்புடன் மூளையை பாழாக்கும். மாலை நேரங்களில் காபின், மதுபானங்கள் மற்றும் உணவுகளை தவிர்ப்பது நல்லதாகும். மனதிற்கு அழுத்தத்தை கொடுக்கும் எண்ணங்களை படுக்கைக்கு செல்வதற்கு முன் காகிதத்தில் எழுதிவிடுங்கள். இதனால் உங்கள் மனம் அமைதியடையும். படுத்த பிறகு 20 நிமிடங்களுக்கு தூக்கம் வரவில்லை என்றால் படுக்கை விட்டு எழுந்து வேறு ஏதாவது அமைதியான செயலை செய்துவிட்டு மீண்டும் படுக்கைக்கு செல்லுங்கள். பகல் நேரம், முக்கியமாக பகல் நேரத்தில் மிதமான உடற்பயிற்சிகள் செய்வது இரவில் நல்ல உறக்கத்திற்கு உதவும். ஆனால் தூங்குவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பு கடினமான உடற்பயிற்சிகளை தவிர்ப்பது முக்கியத்துவமாக கொண்டு செயல்பட வேண்டும். முக்கியமாக படுத்தவுடன் தூக்கம் வராமல் மதிப்பிடுபவர்கள் நீங்கள் அந்த பிரச்சனையை எதிர்கொள்ள மருத்துவ முக்கியமாக இதற்கு முன்பாக முக்கியமாக படுத்தவுடன் தூங்குவதற்கு எளிய மற்றும் அறிவியல் பூர்வமாக நிறுவப்பட்ட முறைகள் குறித்து தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். நீங்கள் ஓய்வெடுக்கும் போது எளிய மற்றும் நம்ப முடியாத பலனை கொடுக்கும் வழியுடன் இதனை தொடங்குவல். மூச்சின் வேகத்தை கண்டிப்பாக குறையுங்கள். முக்கியமாக மனதில் நினைநிறுத்து கொண்டு ஒரு வழியாக மூச்சை வேகப்படுத்தி அதனை முழுமையாக குறைத்து அமைதியாக தூங்குவதற்கு வழிவகுக்க ஒரு சிறந்த முறையை பின்பற்ற வேண்டும். இதனை மனதில் வைத்துக்கொண்டு செயல்பட்டால் அனைத்தும் நல்லபடியாகவே நடக்கும். முக்கியமாக தூக்கத்தை உங்கள் நாள்வின் அதாவது நல்வாழ்வு அடித்தளமாக கருதுங்கள். காலையில் கருவளையங்களை தவிர்ப்பது மட்டுமல்ல, சலுகை முக்கியமாக எதனை தான் நினைத்து கொண்டாலும் முக்கியமாக தூக்கம் இல்லாமல் தவிப்பவர்கள் அன்றாடம் எத்தனையோ பேர் மக்கள் இருக்கிறார்கள். இதனை மனதில் நினைத்து கொண்டு செயல்பட்டால் அனைத்தும் நல்லபடியாகவே நடைபெறும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக மனதில் ஆன்மீகம், அதாவது இறைவனை மனதில் நினைத்து கொண்டு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், முக்கியமாக கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் மாட்டிக்கொள்கிறீர்கள் என்றால், நீங்கள் கேட்டு கேட்டு அந்த பணம் வரவில்லை என்றால் பிரச்சனை வழிவகுக்கிறது என்று விட்டால் உடனடியாக இறைவனிடம் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள், உங்களிடம் இந்த வேலையை ஒப்படைத்து விட்டேன். ஏதேனும் ஒரு வேலைக்கு, அதாவது ஒரு வீடு கட்டும் போது ஏதேனும் கொத்தனாரிடம் ஒரு வேலையை நீங்கள் ஒப்படைத்து விடுகிறீர்கள் என்றால் அவர் பார்த்து கொள்கிறார் அல்லவா? அதுபோலத்தான் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் நீங்கள் மாட்டிக்கொள்கிறீர்கள் என்றால் நீங்கள் சண்டை சச்சரவுகள் ஈடுபடாமல் இறைவனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு நீங்கள் மன நிம்மதியுடன் உறங்குங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உறக்கம் அவ்வளவு சிறப்பாக வரும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.